வணக்கம். என் பெயர் ராஜா. நான் கலிஃபோர்னியா மாநிலத்தில் சான்ஹோசே என்ற ஊரில் வசிக்கிறேன். முகநூலில் Tamil கற்கலாம் வாங்க என்ற ஒரு பக்கத்தை நிறுவி அதில் தமிழ் இலக்கணம் குறித்தும் சில ஒலிப்பதிவுகளையும் பதிவு செய்து தரவேற்றம் செய்து வருகிறேன். அந்த வரிசையில் இப்பொழுது marabu kavithai எழுதுவது எப்படி என்ற ஒரு காணொளியையும் பதிவு செய்து தரவேற்றம் செய்யலாம் என்று இருக்கிறேன். அந்த காணொளி தான் இப்பொழுது நீங்கள் பார்க்கப் போவது. marabu kavithai எழுதுவது எப்படி என்று பார்ப்பதற்கு முன்னால் கவிதை என்றால் என்ன? கவிதை என்றால் என்ன என்பதற்கு பலரும் பல விளக்கங்களையும் சொல்லக்கூடும். என்னை பொறுத்தவரையில் உங்கள் எண்ணங்களை நீங்கள் எழுத்தில் வடித்தீர்களானால் அதுதான் கவிதை. அதன் வடிவம் பல வடிவங்கள் இருக்கின்றன, இருக்கலாம். ஆனால் உங்கள் எண்ணங்கள் எழுத்தில் வருமானால் அது கவிதை என்று நீங்கள் சொல்லலாம். புதுக்கவிதை, ஹைக்கூ kavithai, marabu kavithai என்று சில வகைகள் இருக்கின்றன. அதில் குறிப்பாக நாம் marabu kavithai பற்றித்தான் இப்பொழுது பேசப்போகிறோம். marabu kavithai எழுதுவதற்கு தமிழில் இலக்கணம் இருக்கிறது. marabu kavithai இயற்றும் முறையை எடுத்து உரைப்பது யாப்பு இலக்கணம், அதாவது yappilakkanam ஆகும். யாப்பு என்றால் கட்டுதல் என்று பொருள். யாப்பு, பாட்டு, தூக்கு, தொடர்பு, கவி, செய்யுள் இவையெல்லாம் ஒரு பொருட் சொற்கள். அதாவது இவையெல்லாம் கவிதை என்ற பொருளை குறிக்கும். மரபு கவிதையை தமிழில் இரு பிரிவாக பிரித்து வைத்திருக்கிறார்கள்: பாவகை, பாவினம். இந்த பாவகைகளில் நாம் குறிப்பாக venpa என்ற வகையை பற்றித்தான் அதிகமாக பேசுவோம். ஏனெனில் venpa வகையின் இலக்கணம் உங்களுக்கு புரிந்துவிட்டால் மற்ற பாவகைகள் உங்களுக்கு எளிதில் கைவரக்கூடும். யாப்பின் உறுப்புகள் என்னென்ன? எழுத்து, அதாவது ஃபோன், லெட்டர் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அசை, மெட்ரிக் சிலபிள் அல்லது மெட்ரம். சீர், மெட்ரிக்கல் ஃபுட். தளை, லிங்கேஜ். அடி, மெட்ரிக்கல் லைன். தொடை, ஆர்னமெண்ட் அல்லது ஆர்னமெண்டேஷன். எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை இந்த ஆறும் யாப்பின் உறுப்புகள். இவை தவிர ஓசை என்பதும் ஒரு முக்கிய கூறாகும். சீர்களும் தளைகளும் ஓசையை நிர்ணயிக்கின்றன. ஓசை குறித்து விரிவாக venpa பற்றி படிக்கும் பொழுது நான் கூறுகிறேன். இந்த ஆறு உறுப்புகளையும் சுலபமாக நினைவில் கொள்ள இந்த பாடலை நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். எழுத்தசை சீர்தளை அடிதொடை ஆகிய ஆறும் உறுப்பென கூறுவர் புலவர்.
இன்னொரு முறை கூறுகிறேன். எழுத்தசை சீர்தலை அடிதொடை ஆகிய ஆறும் உறுப்பென கூறுவர் புலவர். இந்த பாடலை நீங்கள் மனப்பாடம் செய்து கொண்டால் அந்த 6 உறுப்புகளும் உங்களுக்கு எளிதில் நினைவில் நிற்கும். எழுத்து வகைகள், அதாவது யாப்பின் உறுப்புகளில் முதல் உறுப்பான எழுத்து பற்றி இப்பொழுது பார்க்கலாம். எழுத்து வகைகள் 2. முதல் எழுத்து அதாவது பிரைமரி, சார்பெழுத்து செகண்டரி. முதல் எழுத்து இரு வகைப்படும். உயிர் எழுத்து அதாவது ஆங்கிலத்தில் வவல் 12. உயிரெழுத்து தமிழில் 12, அ முதல் ஔ வரை. மெய்யெழுத்து ஆங்கிலத்தில் இதை கான்சனன்ட் என்று சொல்வார்கள். மெய்யெழுத்து தமிழில் 18, இக் முதல் இன் வரை. உயிரெழுத்து வகைகள் குறில் அதாவது ஷார்ட் சவுண்ட், நெடில் லாங் சவுண்ட், டிஃப்தாங் கூட்டு உயிர். தமிழில் குறில் அ, இ, உ, ஏ, ஓ என்று 5 குறில் எழுத்துகள் தமிழில் இருக்கின்றன. நெடில் எழுத்துகள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இங்கே பார்த்தால் அ எனும் குறிலுக்கு ஆ எனும் நெடில் வருகிறது. அதேபோல் இந்த 5 குறிலுக்கும் 5 நெடில் எழுத்துகள் இருக்கின்றன. ஆனால் ஐ, ஔ என்று 2 எழுத்துகள் அதிகமாக நெடில் பிரிவில் வருகின்றன. அந்த 2 எழுத்துகளும் கூட்டு உயிர் எனப்படும். அதாவது ஐ என்பதை அ, இ என்று 2 உயிரெழுத்துக்களை கொண்டு குறிப்பிடலாம். இந்த அ, இ, அ, இ, அ, இ என்று வேகமாக சொல்லி பார்த்தால் அது ஐ என்று ஒலியில் முடியும். அதேபோல் ஔ என்பதை அ, உ என்று 2 உயிரெழுத்துக்களை கொண்டு எழுதலாம். சிலர் ஐ என்பதை அ, இ என்று ஒரு உயிர் ஒரு மெய்யெழுத்தை கொண்டும் எழுதலாம் என்று சொல்வார்கள். அதேபோல் ஔ என்பதை அ, இவ் என்று ஒரு உயிர் ஒரு மெய்யெழுத்தை கொண்டும் எழுதலாம். மெய்யெழுத்து வகைகள் வல்லினம் அதாவது ஹார்ட் சவுண்ட், அவை 6. இக், இச், இட், இத், இப், இர். இவ்வாறு சொல்வது கடினமாக இருக்கும் என்பதால் இதை அகார வரிசையில் சொல்லலாம். கசட தபர, க ச ட த ப ர.
மெல்லினம் சாஃப்ட் சவுண்ட் ஞ நமன. இடையினம் மீடியல் சவுண்ட் எரல வழல. இதற்கும் ஒரு சுலபமான பாடல் இருக்கிறது. கசட தபர வல்லினமாம், ஞ நமன மெல்லினமாம், எரல வழல இடையினமாம். இந்த பாடலை நினைவில் வைத்துக்கொண்டால் இந்த மூன்று மெய்யெழுத்து வகைகளும் உங்களுக்கு சுலபமாக நினைவில் நிற்கும். எழுத்து ஒலி அளவு, அதாவது ஒரு எழுத்து ஒலிக்க தேவையான நேரம் மாத்திரை எனப்படும். ஒரு மாத்திரை என்பதை நீங்கள் ஒரு கண் சிமிட்டும் நேரத்தையோ அல்லது ஒரு கை சொடுக்கும் நேரமோ எவ்வளவு நேரமாகிறதோ, அதாவது ஒரு வினாடி காலம், அதை மாத்திரை என்று சொல்வார்கள். குறில் எழுத்து ஒலிக்க ஒரு மாத்திரை, நெடில் 2 மாத்திரை, ஒற்று அல்லது மெய்யெழுத்து ஒலிப்பதற்கு அரை மாத்திரை, ஆயுத எழுத்து ஒலிப்பதற்கு அரை மாத்திரை. சார்பு எழுத்து வகைகள். சார்பு எழுத்து வகைகள் 10 இருக்கின்றன. நாம் அனைத்தையும் இப்பொழுது பார்க்க போவதில்லை. எந்தெந்த சார்பு எழுத்துகள் நமக்கு venpa எழுத தேவைப்படுகிறதோ அது குறித்து அங்கங்கே விரிவாக நான் பேசுகிறேன். இப்பொழுது என்னென்ன இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்வோம். உயிர்மை, ஆயுதம், உயிரளபெடை. உயிரளபெடை வகையில் இயற்கை அளபெடை, சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, செய்யுளிசை அளபெடை என்று 4 பிரிவாக பிரித்திருக்கிறார்கள். ஒற்றளபெடை, குற்றியலுகரம். குற்றியலுகரம் குறித்து விரிவாக venpa எழுதும்பொழுது வெண்பாவின் கடைசி அடியில் உள்ள கடைசி சீர், அதாவது ஈற்றுச்சீர் என்பார்கள், அதை பற்றி பேசும்பொழுது நாம் குற்றியலுகரம் குறித்து விரிவாக படிக்கலாம். குற்றிய லிகரம், அது இரு பிரிவுகள்: தனிமொழி குற்றியலிகரம், தொடர்மொழி குற்றியலிகரம். குறுக்கங்கள் 4: ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். உயிர்மெய் எழுத்துக்கள் 216, உயிர் 12, மெய் 18. இது இரண்டையும் பெருக்கினால் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் வரும். ஆயுத எழுத்து ஒன்றே ஒன்றுதான், அஹ். ஆயுத எழுத்தை முப்பாற்புள்ளி என்றும் சொல்வார்கள். அளபெடை என்றால் என்னவென்றால், ஒரு எழுத்து தன்னுடைய மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலித்தல் அளபெடையாகும். உதாரணமாக உயிரளபெடை, அ என்னும் எழுத்துடன் இன்னொரு அ சேர்த்து அ அ என்று எழுதினால் அது உயிரளபெடை. அதாவது தன் ஒரு குறில் வந்து நெடில் போல் ஒலிக்க அதே எழுத்தை இன்னொரு முறை போடுவீர்கள், அதைத்தான் அளபெடை, உயிரளபெடை என்பார்கள். இது பெரும்பாலும் செய்யுளில் பழங்காலத்து செய்யுளில் நீங்கள் பார்க்கலாம். உதாரணமாக திருக்குறளில் நிறைய இடங்களில் உயிரளபெடை கையாளப்பட்டிருக்கிறது. தற்காலத்தில் அவ்வளவாக இதை யாரும் பயன்படுத்துவதாக எனக்கு தெரியவில்லை.
இப்பொழுது இரண்டாவது உறுப்பான அசை பற்றி பார்க்கலாம். அசை என்றால் ஆங்கிலத்தில் மெட்ரிக் சிலபிள் அல்லது மெட்ரம் என்று பார்த்தோம். எழுத்துகள் ஒன்றோ இரண்டோ சேர்ந்தால் அதுதான் அசை. அதாவது எழுத்துகள் ஒன்றோ இரண்டோ அசைந்து இசைபட நிற்பது அசை எனப்படும். அசை இரண்டு வகைப்படும். ஒன்று நேர் அசை, மற்றொன்று நிறையசை. நேரசை நிறையசை என்றால் என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். நேரசைக்கு ஓர் உயிர் அசை அல்லது தனி அசை என்றும் பெயர் உண்டு. ஏன் இவ்வாறு சொல்லுகிறார்கள் என்றால், நேர் என்றால் ஒரு உயிர் எழுத்து தனியாக வரலாம். அது தனியாக வருவதால் அதை தனியசை, ஒரே ஒரு எழுத்தாக வருவதால் அது ஓர் உயிர். அதனால் நேரசைக்கு ஓருயிர் அல்லது தனியசை என்று பெயரும் உண்டு. ஒரு குறில் அல்லது ஒரு நெடில் தனித்து வரலாம், அல்லது ஒரு குறிலை அடுத்து ஒரு ஒற்று அதாவது மெய்யெழுத்து வரலாம், அல்லது ஒரு நெடிலை அடுத்து ஒரு மெய்யெழுத்து வரலாம். அதைத்தான் நேரசை என்பார்கள். இந்த நேரசை நீங்கள் நான்காக பிரித்து கொள்ளலாம். தனி குறில் ம, உதாரணம் ம. ஒரு குறில் தனியாக வந்திருக்கிறது, அதனால் இது நேரசை. குறில் ஒற்று, குறிலொற்று என்றால் குறிலை அடுத்து ஒரு மெய்யெழுத்து வருவது மண். இங்கே மா குறில், இன் ஒற்று. தனி நெடில், நெடில் எழுத்து தனியாக வருவது மா, உதாரணம் மா. நெடில் ஒற்று மான். இங்கே நெடிலை அடுத்து ஒரு ஒற்று வந்திருக்கிறது. மா எனும் நெடிலை அடுத்து இன் எனும் ஒரு ஒற்றெழுத்து வந்திருக்கிறது. இந்த நான்கு வகைகளையும் ஒரே எடுத்துக்காட்டில் நாம் இப்பொழுது பார்க்கலாம். ராணி வந்தாள். இந்த வாக்கியத்தில் ராணி, ரா என்பது தனி நெடில், நீ என்பது தனிக்குறில், வந்தாள் வந்த் என்பது குறில் ஒற்று, தாள் என்பது நெடில் ஒற்று. நேரசையில் நான்கு பிரிவுகள் இருக்கின்றன. தனிக்குறில், குறில் ஒற்று, தனி நெடில், நெடில் ஒற்று. இதற்கு இன்னொரு பெயர் ஓருயிர் அல்லது தனியசை. அடுத்தது நிறையசை. நிறையசை என்றால் ஈர் உயிர் அசை, அதாவது இரண்டு உயிர் எழுத்துக்கள் வருவது. குறில் இணை, அதாவது ஒரு குறிலை அடுத்து இன்னொரு குறில் சேர்ந்து வருவது, அல்லது குறி நெடில், அதாவது ஒரு குறிலை அடுத்து ஒரு நெடில் வருவது, அல்லது குறில் இணையை அடுத்து ஒரு ஒற்று, அதாவது மெய்யெழுத்து வருவது, அல்லது குறி நெடில் அடுத்து ஒரு ஒற்று வருவது. இவையெல்லாம் நிறையசைகளாகும். அதன் வகைகள்: குறில் இணை, உதாரணம் புலி, பு லி. பு என்பது குறில், லி என்பது குறில். இரண்டு குறில்கள் அடுத்தடுத்து இணைந்து வருவதால் குறில் இணை. குறில் இணை ஒற்று முரம், மு குறில், ர குறில், இம் ஒற்று. குறி நெடில் புறா, பு குறில், ரா நெடில்.
குறிநெடில் ஒற்று முகாம் மு குறில் கா நெடில் இம் ஒற்று. ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். கவிநிலா புலம்பினாள். இந்த வாக்கியத்தில் கவி என்பது குறில் இணை, நிலா என்பது குறிநெடில், புலம் என்பது குறில் இணை ஒற்று, பினாள் என்பது குறிநெடில் ஒற்று.